தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, மே மாதம் வணக்க மாதத்தில் மாதாவுக்கு வணக்கம் செலுத்தி மாதாவினுடைய குணநலன்களை நாட உங்களை அன்போடு அழைக்கின்றேன். இன்றைக்கு அன்பர்களே, மாதா மூலமாய் அவருடைய செயல்பாடு, சிந்தனைகள், ஜெபத்தின் மூலமாய் நம் ஆண்டவர் அருளை பெற நமக்கு வாழ்க்கை பாடம் மரியாவின் பாடல். லூக்கா நற்செய்தி 1வது அதிகாரம் 46-56 வரை உள்ள இந்த பாடல் அன்னையிடந்து கற்றுக்கொள்கிற, அன்னையை அறிவோம் என்ற இந்த ஆராதனையில கற்றுக்கொள்வது, அன்னை எப்படி ஆண்டவர் திட்டத்தை அறிந்திருந்தார் என்று பாருங்கள். அன்னை ஆண்டவர் திட்டத்தை அறிந்திருக்கிறார். இது இயேசு பிறந்த பிறகு நடைபெறுகிற செயல் அல்ல. ஆசீர்வாதத்தை பெற்ற பிறகு, மங்களவாரத்தை பெற்ற உடனே மாதா அந்த பாடலை பாடுகிறார். அந்த பாடல் ஒரு புரட்சி பாடலாயிருக்கிறது. அந்த பாடல் இயேசு எப்பேற்பட்டவராய் இருக்க போகிறார் என்பதை மையப்படுத்தி இருக்கிறது. எனவே அன்பர்களே, மாதா எப்படி ஆண்டவர் சித்தத்தை அறிந்திருக்கிறார், அந்த சித்தம் எப்படியெல்லாம் நம் வாழ்க்கைக்கு உதவ போகிறது, நம்மை யார் தொடப்போகிறது என்று பாருங்கள். இந்த மரியாவின் பாடல் நீங்க வீட்டில் இருக்கிற பொழுது, இன்றைக்கு உறங்குவதற்கு முன்பாக இந்த மரியாவின் பாடலை லூக்கா நற்செய்தி 1:46-55 வரை வாசிங்க. இந்த பாடல் தொடங்குகிற பொழுது ஆண்டவர் சொன்னது அனைத்தும் நிறைவேறும் என்று தொடங்குகிறார் மாதா. பாடலை பாடுகிற பொழுது ஆண்டவர் உரைத்தது அனைத்தும் நிறைவேறும் என்று தொடங்குகிறார். முடிக்கிற பொழுது ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறார். இதை முன்னோருக்கு என்னெல்லாம் செஞ்சீங்களோ அதுக்கு நன்றி என்று சொல்கிறார். இடையில இந்த பாடல் இடையில மூன்று விஷயங்களை அவர் வைக்கிறார் மரியாவின் பாடலில் ஆண்டவர் பற்றி, நேற்று, இன்று, நாளை. அது என்னன்னு பாருங்களேன். முதலில் அன்பர்களே, இயேசு ஒரு சமய புரட்சி செய்வார். மரியாவின் பாடல் என்பது ஒரு புரட்சிகரமான பாடல். சமய புரட்சி என்னவென்றால், செருக்குடையோரை சிதறடிக்கிறார். செருக்குடன் அடுத்தவரை ஒன்றுமில்லாமல் ஆக்கணும்னு நினைக்கிறவங்க, அடுத்தவர் பொருளை திருடணும்னு நினைக்கிறவங்க, ஒரு சமய புரட்சியே உண்டாக்குகிறார். ஆண்டவர் செய்வார்னு சொல் பாடல்ல பாடுறார். ஆண்டவர் எப்பேற்பட்டவர் என்ற குணநலங்களை அறிவிக்கிறார். ஒரு புரட்சியாளராக ஆண்டவரை பாடுகிறார். இரண்டாவது அரசியல் புரட்சி. ஆண்டவர் ஒரு அரசியல் புரட்சியை இயேசு வாழ்ந்த காலத்துல அந்த அரசியல் புரட்சியானது உண்டானது. அன்பர்களே, இயேசு இறைமகன், ஆண்டவர், கடவுள் ஒரு புரட்சி செய்தார். ஒரு அரசியல் புரட்சியே உண்டானது இயேசு வாழ்ந்த காலத்துல. அந்த மாற்றம் அங்கு உண்டானது. அந்த பாடலை எப்படி பாடுறாரு பாருங்க. வலியோரை தூக்கி எறிந்து தாழ்நிலையில் உள்ளோரை உயர்த்துகிறார். செருக்கோடு இருப்பாங்க, வறியோர்களாக இருப்பார்களோ, இல்லை தூக்கி எறிந்து யாரெல்லாம் தாழ்நிலையில் இல்லாமையில் ஏமாற்றப்பட்டவர்களாக இருக்கிறார்களோ அவர்களை ஆண்டவர் உயர்த்துகிறார் என்ற புரட்சி. அதுதானே அரசியல் புரட்சி. நம்மளுடைய உரிமைக்காக போராடுவதுதானே அரசியல் புரட்சி. எனவே அந்த புரட்சியை ஆண்டவர் செய்தார். ஒரு புரட்சிகரமான பாடல். மூன்றாவது புரட்சி பாருங்க, மரியாவின் பாடலில் பொருளாதார புரட்சி, ஒரு பொருளாதார ஏற்றத்தாழ்வுக்கு எதிரான ஒரு புரட்சியை செய்வார் என்று பாடுகிறார். என்ன என்றால், பசித்தோருக்கு உணவளிக்கிறார். கடவுள் பசித்தோருக்கு உணவளிக்கிற கடவுள் என்று சொல்லுகிறார். என்ன, நீ ஏமாற்றப்பட்டாய் என்றால் கவலைப்படாத, நீதியின் தேவன், நீ ஆசீர்வாதமாய் மாறுவாய். உனது அநீதி நிலைக்கப்பட்டது என்றால் கவலைப்படாத, ஒப்புக்கொடு, உனக்கு நீதி கிடைக்கும். உனக்கு எதிராக இருக்கிறார்கள், அநியாயமாய் இருக்கிறார்கள் என்றால் பயப்படாத, ஆண்டவர் இருந்து பிடிச்சுக்கோ, அவர் தூதர்கள் அனுப்புவார், அவர்கள் உனக்கு சாட்சியமாய் நிற்பார்கள். நீ தனியாய் நிற்கிறாய், உன்னை ஏமாற்றி விட்டார்கள் என்றால் கவலைப்படாத, அவர் துணையாளரை அனுப்புவார், தூய ஆவியானவரை அனுப்புவார், அவர்கள் உன் வாழ்வில நிற்பார்கள். எப்படி ஆண்டவர் சித்தத்தை அன்னை உணர்ந்தா பாருங்க. காரணம் ஜெபம். ஆண்டவருடைய வெளிப்பாட்டை உணர்ந்து தன்னுடைய பாடலிலே பாடுகிறார். காரணம் ஜெபம். எனவே அன்பர்களே, இந்த பாடல் ஒரு புரட்சி பாடல். இந்த பாடல் மாற்று கலாச்சாரத்திற்கான பாடல். இந்த பாடல் ஒரு எதிர்ப்பு முழக்கம் பாடல். எனவே இந்த பாடலில் வருகிற கேள்வி, மாதா பாடுகிறார் அந்த பாடலில் வருகிற கேள்வி, நீ இந்த புரட்சிக்கு ரெடியா? இதுதான் கேள்வி. பதில் நீங்க தான் சொல்லணும். யூஸ்வலாக நான் ஜெபத்தோடு முடிப்பேன். நீங்க நான் ஜெபத்தோடு முடிக்கல, நீங்க யோசித்து நீங்கள் ஜெபிங்க. நீங்கள் இந்த புரட்சிக்கு ரெடியா? மாதா ரெடியா இருந்தார். இன்றைக்கு விண்ணக மன்னக ராணி, ஆண்டவர் அதை தான் செய்தார். இன்றைக்கு ராஜாவா இருக்கிறார். நீ ரெடியா? யோசியுங்கள். ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்று வாழ்ந்து ஆட்சி செலுத்துகின்றோம் மன்றாடுகிறோம். ஆமென். இவர்களே, ஒவ்வொரு நாளும் அன்னையை அறிவோம். இந்த ஆராதனையில அன்னையை பற்றி சிந்தனைகள், அன்னை எப்படியெல்லாம் பழக்க வழக்கங்கள் கொண்டிருந்தார், ஜெபித்தார், அதன் மூலமாய் நாம் எப்படி ஜெபிக்கிறோம் என்று கற்றுக்கொள்கிறோம். ஆனால் நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை, நாளை தினம் மட்டும் இது இருக்காது. மீண்டும் திங்கட்கிழமை இந்த மாதம் முடியும் வரை அன்னையை அறிவோம் என்ற இந்த ஆராதனையில் அன்னை மூலமாய் அவர்களை பெறுவோம், ஆசீர்வாதத்தோடு வாழ்வோம். நாளை ஒரு தினம் ஆராதனை இருக்காது. திங்கட்கிழமை 3 மணிக்கு இந்த ஆராதனையை நீங்கள் யூடியூப் சேனலில் காணலாம். நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாய் ஆசீர்வதித்து சாட்சியமாய் உங்களை வாழ வைப்பாராக. அவர் கிருபையில நீங்கள் ஆசீர்வாதத்தை காண்பீராக. ஆமென். எனவே அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் பிற்பகல் 3 மணி அளவில் இது ஆராதனையானதை வழங்கி கொண்டிருக்கிறோம். எனவே யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. God bless you.